அனைவருக்கும் வணக்கம். அனைவரும் வாழ்க வளமுடன். அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். விநாயகர் அருள் உங்கள் இல்லங்களிலும் பரிபூரணமாக கிடைக்க வேண்டும். விநாயகர் கும்பிடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வச்சுட்டு தான் விநாயகர் வழிபாடை நம்ம ஆரம்பிக்கணும். நம்ம வீட்டிலையே விநாயகர் விக்கிரகம் இருந்தால் சின்னதாக அபிஷேகம் பண்ணலாம். தயிர், பால், மஞ்சள், விபூதி, பன்னீர் அந்த மாதிரி சின்னதாக நம்ம அன்றைக்கி அபிஷேகம் பண்ணிக்கணும். விநாயகரை காலையிலையும் நம்ம வழிபடலாம், மாலையிலும் வழிபடலாம். சில பேர் வீட்டில் ரெண்டு பொழுதும் வழிபடுவாங்க. விரதம் இருக்கிறவங்க சங்கடகர சதுர்த்தி ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கே நம்ம ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு வேண்டுதல் பெரிய வேண்டுதலாக இருந்ததுன்னா, திருமணம் நடைபெறணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், வீடு கிடைக்கணும், அந்த மாதிரி பெரிய வேண்டுதல் இருந்ததுன்னா விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு அவர்கிட்ட உங்கள் பிரார்த்தனையை வைங்க. பதினோரு வா மாதங்கள் சங்கடகர சதுர்த்தி விரதம் இருங்க. அதுக்குள்ளேயே உங்கள் வேண்டுதல் கொஞ்சம் கொஞ்சமாக நடைபெற ஆரம்பிச்சிரும். அனைத்து வினைகளையும் தகர்ப்பவர் முழுமுதற் கடவுள் விநாயகர். அவர்கிட்ட உங்கள் எண்ணங்கள், உங்கள் வேண்டுதல் அனைத்தையும் வைங்க. கூடவே அவருக்கு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு எது வைக்கிறீங்களோ இல்லையோ கண்டிப்பாக அருகம்புல், எருக்கம்பூ மாலை முடிஞ்சால் சாற்றுங்க. இது இரண்டுமே விநாயகருக்கு மிகவும் பிடித்தது. விநாயகர் சதுர்த்தி அன்று பூஜை செய்வதற்கு நல்ல நேரம் காலையில் ஒம்பதே கால் டு பத்தே கால் ஒரு நல்ல நேரம். இரண்டாவது பத்தே முக்கால் டு பதினொன்னே முக்கால். இதில் குளிகையும் அடங்கி இருக்கிறது. குளிகையில் பூஜை செய்தீங்கன்னா வீட்டில் எப்போதுமே நம்ம செஞ்சிட்டே இருப்போம், நல்ல விஷயங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். எளிமையான வழிபாடு, பலன்கள் அதிகம். விநாயகர் சதுர்த்தி அன்று சொல்ல வேண்டிய ஸ்லோகம் விநாயகர் அகவல், சிறிய ஸ்லோகங்கள் ஓம் கம் கணபதியே நமக. நீங்கள் பூஜை செய்வதற்கு முன்னாடி இந்த ஸ்லோகங்கள்லாம் சொல்லிவிட்டு முடிஞ்சால் நூற்றி எட்டு அர்ச்சனை கூட நீங்கள் வீட்டில் பண்ணலாம். பூ வச்சு கூட பண்ணலாம். அவருக்கு ரொம்ப சந்தோஷப்படுவார். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி. மற்றொரு பதிவில் பார்க்கலாம்.